Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு கொண்டைக்கடலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் வந்து இப்போ வந்து குக்கரில் இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைப்போம். இன்றைக்கி வந்து நான் டக்குன்னு சிம்பிளாக குக்கர்லேயே இதை வந்து எப்படி குழம்போட அப்படியே வேக வைக்காமல் குழம்போடு சேர்த்து வேக வச்சு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குயிக்காக இந்த வேலை முடிஞ்சிடும். நீங்கள் எங்கேயா வெளில கிளம்புறீங்க, இல்லை வெளில போயிட்டு வீட்டுக்கு வரீங்க, இந்த ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து டக்குன்னு இதை குழம்பு வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கருப்பு கொண்டைக்கடலைங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப நல்லது. வெறும் வாயில கூட இந்த கொண்டைக்கடலையை சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. அதுவும் வியாழக்கிழமை குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் நம்ம குழம்புக்கு சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதோடயே வந்து சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா வந்து பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா வந்து இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா கூட பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயத்தையே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா முழுசு முழுசாக போட்டால் இந்த குழம்புக்கு நல்லா தான் இருக்கும். ஆனாலும் பெ கொஞ்சம் பெருசு பெருசாக போடுறதுனால யாரும் சாப்பிட மாட்டாங்க, எடுத்து டஸ்ட்பினில் போடுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கறதுனால சாப்பிட்ருவாங்க. நான் என் வீடியோலாம் பார்த்துட்டிங்க மோஸ்ட்லி பொடுசாக கட் பண்ணுவேன், இல்லை வெங்காயம்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி தான் சேர்ப்பேன். ஏன்னா வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் இப்படி போடுறதுனால அது எப்படியும் பிசைஞ்சு தான் சாப்பிடணும், தூக்கி போட முடியாதுல்ல. அதனால இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். இப்போது வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் அரைச்சதோடு அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் வந்து அளவு வேணும்னா வந்து பெரிய ஸ்பூன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா வந்து நான் இதில் ஒரு தக்காளி சேர்க்குறேன். மீ மீடியம் சைஸ் தக்காளியாக இதில் ஒன்று சேர்த்துருக்கேன். ரெண்டு வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துருவேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சேன்னு சொன்னால அந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இது இப்போது தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா வந்து நான் நைட்டு இது நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால வந்து நான் காலையில் இப்போ தான் ஏழு மணி போல் ஊற வச்சேன். இப்போ மணி பன்னெண்டே கால் ஆகுது மத்தியானம் சமைக்கும் போது. அதனால் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் மத்தியானம் ஊற வச்சிங்கன்னா அந்த ரெண்டு விசிலை கம்மி பண்ணிக்கோங்க. நான் எத்தனை விசில் விடுறேன்னு சொல்கிறேன். இப்போது கொண்டக்கடலை வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். மீதி உப்பு வந்து மிளகாத்தூள் சேர்க்கும் போது சேர்த்துருப்பேன். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இந்த தக்காளி வெங்காயத்தோட உப்பு சேர்த்துக்கோங்க, அப்படியே வதங்கட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை டூ இன் ஒன் குழம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இப்போ மத்தியானம் ரைஸ்க்கு வைக்கிறேன், நைட்டு வந்து சப்பாத்தி செஞ்சுடுவேன். சப்பாத்தி நீங்கள் பூரி கூட செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த தேங்காய் அரைச்சிலாம் ஊற்றுவோம். அதனால சப்பாத்திக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ மத்தியானத்துக்கு இதை வச்சுடுவேன். சாதத்துக்கு சாதத்துக்கு இதை வச்சுட்டு நைட்டு சப்பாத்தி செஞ்சு இதே நாங்கள் கிரேவியாக தொட்டுக்குவோம். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் நான் வந்து உப்பு வந்து உங்களுக்கு வந்து நான் முன்னாடியே அந்த கொண்டக்கடலை வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தேன்ல, அதனால் இப்போ வந்து ஓரளவு மீ முக்கால்வாசி உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். அப்பயே காவாசி சேர்த்தேன், இப்போ முக்கால்வாசி சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து அப்படி கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா வந்து நீங்கள் இப்பயே மிளகாத்தூள் போடும்போது மொத்த உப்பையும் சேர்த்துக்கோங்க. அப்போ கொண்டக்கடலைக்கு சேர்த்தோம்னா அது சேர்க்க வேண்டாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கொதி வந்தோடனே குக்கரை மூடி வச்சு விசில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு நான் வந்து விசில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. இப்போ கொண்டக்கடலை குழம்பு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது விசில் போய் ஏர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் வச்சோம்ல, அதை அப்படியே வச்சுக்கலாம் திரும்பவும். ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், அதனால. இப்போது இதில் வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்றிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வந்து குழம்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தேங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து அரைச்சிக்கோங்க. தேங்காய் மட்டும்தான் நான் அரைச்சிருக்கேன், வேறு எதுவும் அரைக்கலை அதோடு சேர்த்து. இப்போது மிக்சி ஜார் கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போது கிண்டி விடும்போது பாருங்கள், நம்ம குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. வாசனையும் அந்த விசில் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனை ஒரே கமகமன்னு வந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்றணும்ல, அதனால அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. கொண்டக்கடலைங்கிறது சாதாரணமாகவே நல்ல வாசனையானது. இப்போது தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். ஒரு பெரு ஸ்டவ்வை வந்து பெருசாகவே வச்சுக்கலாம், சிம்மில் வைக்கணும் இல்லை. பெருசாக வைக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவுனா நம்மளோட வந்து கொண்டக்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது நம்மளோட கொண்டக்கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்குது. நான் பருக்க பருப்பை வந்து நசுக்கி பார்த்தேன், அவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போது நான் சாதத்தில் ஊற்றி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் சாதத்தை ஊற்றி காட்டுறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சப்பாத்தி பூரி எல்லாருக்குமே. நான் சொன்ன மாதிரி நான் டூ இன் ஒன்னாக தான் யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு இதை செஞ்சுருக்கேன். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுடுவேன், அதுக்கும் இதை சேர்த்து அப்படியே வச்சுடுவேன். நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து கிச்சன்லேயே இருக்க முடியல, அவ்வளோ வேர்த்து ஊற்றுது, நின்று வேலை செய்யவே முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்தியானம் இந்த குழம்பு வச்சிட்டிங்க, நைட்னா நான் சொன்ன மாதிரி திரும்ப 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 சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. சப்பாத்தி பூரிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.